அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி அருகில் உள்ள அண்ணல் அம்பேத்கரின் சிலைக்கு திருப்பூர் மாவட்ட தலைவர் பி என் ஆர் பாரி கணபதி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் மா சுமன், மாவட்ட துணை செயலாளர்கள் சோ சசிகுமார், அலெக்ஸ் பாண்டியன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சு விஜய், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் ரா பிரேம், மாவட்ட மாணவரணி செயலாளர் ப குணா, மாவட்ட போராட்டக்குழு செயலாளர் முத்துக்குமார், மாவட்ட தொண்டரணி துணை செயலாளர் கா தியாகு, மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் ராஜேஷ் மற்றும் திருப்பூர் மாவட்ட ஊடக செயலாளர் ஜெயசக்தி மற்றும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பிலே இன்று சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர்ஜி அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் பூ மார்க்கெட் அருகில் இருக்கக்கூடிய அவருடைய திருவுருவ சிலைக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம்.